நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் Assalamu alaikum wa rahmathullahi wa barakathuhu. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் ஜின் அப்படின்னா என்ன, இந்த ஜின் குறித்து அல் குர்ஆனும் ஹதீஸும் இஸ்லாமிய மார்க்கமும் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். மலக்குமார்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்று ஜின்களும் ஒரு இன படைப்பு தான். இந்த படைப்புகளை குறித்து அல் குர்ஆன்லையும் ஹதீஸ்கள்லையும் நிறைய இடத்துல அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா வலியுறுத்தி கூறியிருக்கான். ஜின்கள் மனிதர்களை விட மிகவும் ஆற்றல் உடைய ஒரு படைப்புன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஒருபோதும் மனிதர்களுடைய கண்களுக்கு இந்த ஜின்களானது புலப்படாது. ஆனா ஜின்களுடைய கண்களுக்கு நாம நல்லாவே தெரிவோம். ஜின்களால மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா முடியும். மனதளவாலோ உடலளவாலோ ஒரு ஜின் நினைச்சிச்சுன்னா ஒரு மனிதருக்கு தீங்கு ஏற்படுத்த முடியும். இதற்கு நிறைய ஆதாரங்களை அல் குர்ஆனிலும் ஹதீஸ்கள்லையும் நம்மளால பார்க்க முடியும். ஆனா இன்றைய காலகட்டத்துல ஒருத்தருக்கு ஜின் அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே அவங்க தர்காவுக்கு போறது, இல்லை காஃபிர்கள்ட்ட போய் ஓதி பார்க்கறது, சூனியம் செய்யறதுன்னு பல ஷிர்கான வேலைகளில் ஈடுபடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுக்கு நம்மளுடைய மார்க்கத்திலேயே சரியான தீர்வு சொல்லியிருக்காங்க. அதை பின்பற்றினாலே நமக்கு ஜின்கள் ஷைத்தான்களுடைய தீங்களை இருந்து பாதுகாப்பு பெறலாம். இதற்கு முன்னாடி அல் குர்ஆன்ல அல்லாஹ் ஜின்களை குறித்து என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜின்கள் அப்படிங்கிறது ஒரு மறைவான படைப்பு. இதை முஃமின்கள் பார்க்க முடியலை அப்படின்னாலும் கண்டிப்பா அதன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். யார் இந்த விஷயத்தை நம்பிக்கை கொள்ளலையோ அவங்க இஸ்லாத்தை ஏற்காத மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அல்லாஹ் பாதுகாக்கணும். இரண்டாவது, அல்லாஹ் ஜின்களை நெருப்பால படைச்சிருக்கான். ஷைத்தானும் ஜின் இனத்தை சேர்ந்தது தான். மூன்றாவது, ஜின்கள்ல மூன்று வகைகள் உண்டு. அதுல ஒன்று இறக்கை கொண்டு காற்றில் பறக்கும் ஜின்கள். ரெண்டு, பாம்பு அல்லது தேள்கள், கருப்பு நிற நாய்களுடைய வடிவத்துல தோன்றக்கூடிய ஜின்கள். மூன்று, பயணம் செய்யக்கூடிய ஓரிடத்தில் தங்கி வாழக்கூடிய ஜின்கள். நான்காவது, ஜின்கள் பொதுவாக இந்த பாலைவனம், மனிதனுடைய நடமாற்றம் இல்லாத இடங்கள், பொந்துகள் போன்ற இடத்துல தான் தேர்ந்தெடுத்து வாழும் அப்படின்னும், இன்னும் சில ஜின்கள் குப்பை கூலம், அசுத்தமான இடங்கள் எதுன்னு தேடி பிடிச்சி அங்க வாழ்றதாகவும் நிறைய ஹதீஸ்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்தாவது, ஜின்களும் மனிதர்களை போன்று ஆண் பெண் அப்படின்னு பிரிஞ்சிருக்காங்க. ஆறாவது, மனிதர்களை போன்று உண்ணவும் பருகவும் செய்கின்றன. ஜின்களுடைய உணவுகள்லாம் எலும்புகள், கெட்டியான சாணம், இதெல்லாம் அதோடைய உணவுகள்னு சொல்றாங்க. இன்னும் ஜின்கள் மனிதர்களை போன்று வலது கையால் சாப்பிடாது, மாறாக இடது கையால் தான் சாப்பிடவும் பருகவும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது, ஜின் அப்படின்ற பெயருக்கு அர்த்தமே மறைவானது, அப்படி இல்லைன்னா கண்ணுக்கு தெரியாதது அப்படிங்கிறது தான். நபிமார்களை தவிர வேற யாருனாலையும் இந்த ஜின் அப்படின்ற படைப்புகளை பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஜின் உருவம் மாறி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த விலங்கு தான் இந்த ஜின்னா மாறி வந்திருக்கு, இந்த விலங்கு வந்து ஒரு ஜின் அப்படின்னு நம்மளால பர்ஃபெக்டா கண்டுபிடிக்க முடியாது. எட்டாவது, இதுதான் ரொம்ப முக்கியமானதும் கூட, ஜின்களும் மனிதர்களை போன்று அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டும்தான் படைக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கும் மார்க்கத்தை அல்லாஹ் எடுத்து வச்சிருக்கான். அவங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்றதற்கு அல்லாஹ் நபிமார்களையும் அனுப்பி வச்சிருக்கான். சுபஹானல்லாஹ். மனிதர்களை போன்ற கடமைகள் வந்து ஜின்களுக்கும் உண்டு. இன்னும் ஜின்களுக்கு மரணமும் உண்டு. மறுமை நாள்ல அதற்கான கேள்வி கணக்குகளும் ஸ்வர்க்கம் நரகமும் உண்டு. சுபஹானல்லாஹ். ஒன்பது, மனிதர்களான நாம எப்படி நல்லவங்க கெட்டவங்க, இந்த மதங்களை பின்பற்றக்கூடியவங்க, இந்த கொள்கைகளை ஃபாலோ பண்ணக்கூடியவங்கன்னு பல்வேறு விதங்களாக பிரிஞ்சிருக்கோமோ அதே போல ஜின்களும் நல்லவர்கள் கெட்டவர்கள் ஷிர்கு வைக்கக்கூடியவர்கள்னு பல்வேறு விதமாக பிரிஞ்சிருக்காங்க. பத்தாவது, மனிதர்கள் மூலமாக எப்படி நமக்கு கண்ணேறு அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுதோ அதே மாதிரி ஜின்கள் மூலமாகவும் நமக்கு கண்ணேறு ஏற்படும். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜின்களுடைய கண்ணேர்ல இருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளுங்கள்னு நிறைய துவாக்களை நமக்கு சொல்லி கொடுத்து அதை ஓதவும் வலியுறுத்தி இருக்காங்க. பதினொன்னு, இந்த ஜின்கள் ஷைத்தான்கள் இது எல்லாமே சூரியன் மறையக்கூடிய அந்த மகரீபுடைய நேரத்துல தான் அதிகமாக பரவும். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நேரத்துல மோஸ்ட்லி யாரும் வெளியே போகக்கூடாதுன்னு நமக்கு வலியுறுத்தியிருக்காங்க. பனிரெண்டு, மனிதர்களால ஒருபோதும் ஜின்களை பார்க்க முடியாது அப்படின்னாலும் ஜின்களை நாய்கள் மற்றும் கழுதைகள் இது எல்லாமே பார்க்க கூடும். அதனால தான் இரவு நேரங்கள்ல அவைகளை பார்க்கும்போது தான் அது கத்துறது, ஊளையிடுறது இதெல்லாம் செய்யும். இது அல்லாஹ் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதை தன்னுடைய மலக்குமார்கள் கிட்ட சொல்லுவான். அவங்க ஒரு ஒருத்தர்கிட்டயா சொல்லி இந்த விஷயமானது கடைசி வானம் வரைக்கும் வரும். கடைசி வானத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஜின்கள் இதை ஒட்டு கேட்டுட்டு போய் ஜோதிடர்கள் சூனியம் வைக்கிறவங்கன்னு அவங்க கிட்ட சொல்லி அவங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்துச்சு. இதனால தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று உண்மையாகிறது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் நபியாக தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஜின்களானது மூன்றாவது வானம் வரைக்கும் செல்லக்கூடிய ஆற்றல் பெற்றதாக இருந்துச்சு. ஆனா நபி அவங்களுடைய காலத்திற்கு பிறகு அல்லாஹ் வந்து அதை தடை செஞ்சுட்டான். பதினான்கு, ஜின்கள் ஷைத்தான்கள் இது எல்லாம் ஏன் இந்த ஜோதிடர்களுக்கு சூனியக்காரர்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னா, அந்த வேலை செய்யக்கூடிய நபர்கள் அந்த ஜின்களுக்கு அறுத்து பலியிடுறது, அதை அளவுக்கு மீறி புகழ்வது போன்ற அதுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. ஸோ அந்த ஜின்கள் ஷைத்தான்கள் எல்லாமே இவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த செய்தியை ஒட்டு கேட்டுட்டு வந்து இவர்கள்ட்ட சொல்லுது. பதினைந்து, மனிதர்களை விட ஜின்கள் அதிக ஆற்றல் உள்ளதாக இருந்தாலும் நம்ம ஒருபோதும் அந்த ஜின்களை பார்த்து பயப்படக்கூடாது. நம்ம பயப்படுறதுக்கு தகுதியான ஒரே இறைவன் நம்மளுடைய அல்லாஹ் மட்டும்தான். பதினாறு, ஜின்களால மனிதர்கள் செய்ய முடியாத அனைத்து விதமான செயல்களையும் செய்ய முடியும். ஜின்கள் காற்றை விட வேகமாக செல்ல முடியும், வானத்துல பறக்க முடியும், ஆழ்கடல்ல போய் முத்து எடுத்துட்டு வர அளவுக்கு ஆற்றல் உடையது தான் இந்த ஜின் இனம். பதினேழு, ஜின்களுக்கு என்னதான் அதிகமான ஆற்றல்கள் இருந்தாலும் இந்த ஜின்களால ஒருபோதும் மறைவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. எப்பொழுதும் மறைவான விஷயங்கள் தெரிந்தவன் நம்மளுடைய ஒரே இறைவனான அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மட்டுமே.